பண்ணியிருக்கு.
என்னது மஞ்சள் போட்டு?
மஞ்சள் போட்டு பீஸ் போ சின்ன சின்ன ஸ்லைஸ் மாதிரி கட் பண்ணிட்டு நீடியில் இது ஸ்னை இது நைஃப் வச்சு லைட்டாக பஞ்ச் பண்ணி ஹோல் பண்ணி வச்சிருக்கு.
ஆ ஓகே, கபாஸ் பண்ணி ஓகே மசாலா
இதில் போட்டு ஒரு ஒன் ஹவர் ஊற விட்டோம்னா அந்த ஹோலில் மசாலா இறங்க இறங்க அப்படியே தேனா ஊறிடும்.
கபாபா தந்தூரியா?
கபாப் இல்லை, தந்தூரி.
எப்படி
தந்தூரி இல்லை,
ஓகே டன்.
பார்பிக்யூ பார்பிக்யூ.
பார்பிக்யூவா?
பார்பிக்யூ.
சரி ஓகே. ஆர்கனைசர், சப் ஆர்கனைசர் இங்கே.
உருட்டாதையா உருட்டாத.
பஸ்ஸு ஏ ஒரு சின்னது ஒரு சின்னது ஒரு சின்னது வச்சிருந்தாங்கய்யா.
ஏ குள்ளே குள்ளே ஆ குள்ளே காலி ஆகதக்கா அதுக்கு இங்க பாருங்க, இதான் பில்லு.
பாருங்க, இவன் கிண்ணத்தை வாங்கிட்டா கீழே.
ஐயோ, எங்கேயா அந்த கிண்ணம் எடுத்துட்டு போ.
ஈரல் ஈரல் கிட்ட வாங்கிட்டா, ஈரல் கிட்ட
ஓகே, மொத்தம்
குள்ளே காலி ஆ அதுக்கு தக்கா அதுக்கு தக்கா. இப்போ லைம் சோடா.
எத்தனை? ஐம்பது கிராமா?
கையால வெட்டின எலுமிச்சப்பழ சாறு.
இன்னைக்கு ஒரு புடி. Always welcome to you.
வந்து பாரு, மோந்து பாரு.
ஏ கார்த்தி, இப்போ கரெக்டாக இருக்கும். குளிச்சுட்டு வந்து கார்த்தி ஓடு.
அந்த கையில் வச்சிருக்காரு.
ரெண்டு தான் இருக்கு. போலாம் போலாம். இது
சார் நீங்க எல்லாம்
முப்பத்தி ஏழையா?
இது ஐம்பது ஐம்பது கிராம் அது.
ஐம்பது கிராம் தான், ஐம்பது கிராம் தான்.
ஐம்பது கிராம். அப்போ பாதி
சரி, அதை தட்டி விடுங்க.
பெப்பரு,
பெப்பர், மிளகுத்தூள்,
இதான் எம்ச்ச மலம். புளிஞ்சா சாறு வரும்,
எலுமிச்சை மயம் இல்லை, எலுமிச்சை மரம், எலுமிச்சை மயம். அவன் எலுமிச்சை
புளிஞ்சா சாறு வரும், நக்குனா புளிப்பு வரும்.
நல்லெண்ணெய் மட்டும் இருந்தால் கொஞ்சம்
நல்லெண்ணெய்
கஸ்தூரி மெத்தியா எவ்வளோ போட போறீங்க? லைட்டா.
லைட்டாக போகிறதுக்கு எவ்வளோ பேசுவாங்க நீங்கள்?
இவ்வளோதான் இருக்கும்.
அப்புறம் இது வாங்குறோம்.
டாக்டர் ஏன் டாக்டர் உள்ள மூஞ்சில வருவாங்க.
சிகரெட்டு
எனது நண்பன் கார்த்தி அவர்களால் தான் இன்னைக்கு இந்த பிளானே தெரியுமா? அவன் வந்து பார்பிக்யூ பார்பிக்யூ செட்டு செஞ்சு தரலன்னா இன்னைக்கு இது நடந்திருக்கே நடந்திருக்காரு.
இவரு எந்த பொருள் தொட்டாலும் கேன்சர் வந்துடும்.
எல்லாம் கோ goes to Karthi credit.
Karthi Karthi
கொடுக்கலாமா என்ன? நல்லா இருக்குமா?
இது பேரு கோல்டு வின்னரு.
நல்லா இருக்கும்.
டேய்
இது அறுத்தா
நான் ஃபுல்லாக ஊற்ற போறீங்களா என்ன?
டேய் தற்கொலை அப்படியே இருக்கக்கூடாது.
இது என்னது?
டேய் டேய்
இது வந்துட்டு
எவரெஸ்டா?
அறுத்துற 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 கொடுத்துற.
டேய் இது பிடிக்காதடா, அதை
தந்தூரி சிக்கன்.
Chicken masala.
பிடிச்சிக்கிடா.
Okay,
திடீர்னு
இருங்க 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 இருங்க
இங்க பாருங்க,
அவர்கிட்ட குத்துற, அவர் ஊத்தி பாரு.
இரு இரு.
லைட்டாக குடிக்குள்ள கொடுங்க.
பெரிய மாஸ்டர் இருப்பாரு பாரு சாரு. எம்ஜி மலத்தை வந்து புரிஞ்ச வச்சு இது கவனிக்கல. எம்ஜி மலத்தை ஊற்றவா?
உப்பு போடு, உப்பு போடு.
உப்பு.
இருங்க இருங்க, போட்டுக்கலாம்.
பத்துமா சார் இது? கம்மியாயிடாம இருக்கு. இந்த அடமாவு மாரி
வேற வழி இல்லை. நான் கை கழுவி தானே வரேன். என்ன தர பாத்ரூம் வந்தாலும் என் கை பட்டாலே நான் வந்து இது
போடுங்கப்பா.
இருங்க.
பேர் எம்ச்சி மலம் ஊத்துறேன் பாருங்க.
ஏய், எலுமிச்சை பழம் சாறு, எலுமிச்சை பழம்
சாறு.
சாறு புளிஞ்ச சாறு. அந்த சாறு சொல்றாரு கேளு.
ஆமாம் ஆமாம்.
ஊத்திடலாம் எல்லாத்தையும்.
எலுமிச்சை மயம் இல்லடா, எலும்பு.
அவ்வளோதான், அஞ்சு ஒன்று போட்டாச்சு.
எலுமிச்சை பழம்.
டேய் தலா பாலா
ஏய் என்ன ஊத்துறா நீ? அங்க ஊத்து என்ன?
என்ன லாஸ்ட் ஆகி என்ன கடல் தண்ணி கொட்டப்படுகிறது.
கீழே ஊத்துங்க. ஏய் இருமுடி கேக்குறேன் டேய்.
முடியினப்பதான் இது பண்ண அவர் லைட்
மிளகா பொடியே போட வேணாம்னாங்க அவங்க.
உரைக்கவே இல்லை பஸ்ஸு.
உனக்கு இன்னைக்கு பிறந்த நாள்.
இது ஆனால் மாட்டு பால்லேருந்து தயாரிக்கணும். ஆனால் மனுஷன் பால்லேருந்து எடுக்கல, எல்லாம் மிஷின் பால். பார்த்துங்க.
டேய் கீழே இறக்கி ஊத்துறா.
எதுக்கு இழுக்கிற? என்ன அவசரம் என்ன இழுக்கிற நீ?
அற்புதமான அற்புதமான தயிர் கார்த்தி வாங்கிட்டு வந்தாரு.
நீ வேணும் வர வாங்கிக்கல, வரவே
சரி, அந்த வலை வரலன்னா வலையை வாங்கி.
நேர்மையில. ஆ
உப்பு கரெக்டா இருக்கு, உப்பு கரெக்டா இருக்கு, உரப்பு இல்லை.
இப்போ நம்ம ஒரு மழை அப்படி
பாலா கிட்ட கொடுங்க, இந்த மாதிரி நல்லா தடுவோம்.
டாக்டர் எல்லாத்தையும் ஆட் பண்ணிடலாம்ல?
பாலா
சார் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட்ட விடுங்க சார்.
ஆ எல்லாத்தையும் ஆட் பண்ணிடலாம்ல?
கணேஷ் சார்
என்ன டாக்டர்?
தண்ணி இதிலே ஊறும் பஸ் கொஞ்ச நேரத்தில்.
என்ன ஆட் பண்ணிடலாம்? புரியல.
இப்போ இதை எடுத்தீங்களா? இது மாதிரி வீடியோலாம்
தண்ணி ஆயிரும், அதுவே தண்ணி ஆயிரும்.
அதெல்லாம் ஆட் பண்ணிடலாம், பயப்படாது.
அப்படின்றீங்களா?
ஆ தண்ணி இதில் ஊறும்.
பாலா பாலா இந்த மாதிரி தடவோட வாங்கி அதை கரெக்டாக இருக்கும் உனக்கு தடவத்தை.
தடவை தான் பார்க்குறேன், ஒன்றும் கிடைக்க மாட்டேது. என்ன பண்ணுறது?
கார்த்திக்
அவர் தடவைலாம் ஏற்கனவே தடவை தான் இருக்கு. நல்லா அந்த ஹோட்டலை வச்சு தள்ளுங்க.
இப்போ இப்போ எங்கே போய் வாங்கினா?
உள்ள உள்ள இன்னும் மசாலா போகணும்.
அவன் வரானே.
இதுல ஆஹா, அது முட்டைலாம் போட வேணாமா?
முட்டை கிட்டன்னா முட்டையே போடல சார்.
அதெல்லாம்
இல்லை ஆட்டோ விசாரிச்சிங்கன்னா
இதெல்லாம் அவங்ககிட்ட கடைக்காரன்ட்டு சார்.
கடைக்காரன்
அவன் கடை தானே பஸ்ஸு.
இங்கெல்லாம் கேப் இருக்கு சார்.
சார் இன்னும் கொஞ்சம் தயிர் போட்டுக்கலாம் சார். கொஞ்சம்
வரும் பாருங்க, தண்ணி ஊறணும்ல. நான் இன்னும் ஊற கூடல.
வரும்.
வாங்கிட்டா சொல்லு, சும்மா வரானான்னு சொல்லு.
நான் எங்க எனக்கு பண்ணல,
உங்க ஃபோன் அடிக்கலாம் இந்த சார்ஜ் போல.
இனிமேல் தான் கிளம்ப வராங்க. பார்த்து
நான் இப்போ நான் ஃபோன் பேசும்போது ஃபோன் பண்ண நாலு
இப்போதான் இதோ பண்ணாரு டாக்டர்.
வரும்போது
நானே போடுவா.
இல்லை இல்லை இரு,
சரக்கு வேணும்.
அதான் கேட்டேன், பீர் எதா
இதுக்கு மேலே நல்லா எப்படி பஸ்ஸு?
ம்.
இருக்கா? பீருக்கெல்லாம் எதுவும் காசு இல்லை.
இல்ல
உள்ளதான் மெயினா வந்துட்டு மசாலா.
அது இல்லை இல்லை
அதுலயே இருப்பாளா?
நம்மளும் அந்த யூடியூப்ல ஏதோ ஃபேமஸ்
தவிச்சாங்க.
ஏய் மேட்ச போடு அஜித், அவன் போன் மேட்ச போடு, மேட்ச போடு,
ஆனாங்க.
ஏய்
இந்த டிவி இப்போ
மேட்ச் எடு, மேட்ச் எடு.
போடு போடுங்க, அது எங்கே போடுறது?
அட்மின் டிவி கொண்டாந்து மாட்ட போறாங்க இப்போ.
கார்த்தி என்ன
எப்பா எங்க
முடிச்சலாம் வந்து மாட்டாங்க.
சார் இப்போ எடுத்துன்னு வருமா?
எதா
அது
ஆ இதை பாருங்க, அதை விடுங்க, மேட்ச் எல்லாம் செல்ல பார்த்தலாம்.
இருப்பா, இன்னும் இதுக்கே வேலை முடியல. ஏ ஆறரை மணிக்கு வேறு நம்மளுக்கு மேட்ச் ஆரம்பிச்சிடும்.
ஓகே தானே.
கம்மி பண்ணுவோம். நான் என் தம்பிக்கு எடுக்கும்போது நூற்றி பத்து ரூபா ஒரு கிலோ.
ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சுன்னா ஒரு பெரட்டு மட்டும் மிரட்டி விட்டுருங்க.
பத்து நாள்ல இருந்து ஆயிரம் அதுக்கு தான் எடுக்கிறது.
ஓ யூடியூப் ஒரு எடுக்கிறீங்களா?
எல்லாம் மூஞ்சி எடுங்க, என் மூஞ்ச வண்டி கவர் பண்ண அமைதியாக.
சஞ்சு சாம்சன் இருக்கிறாப்புல, அவர் கொஞ்சம் அடிப்பான்.
உங்க மூஞ்சி நான் கவர் பண்ண வேண்டாம், அப்படியே செல்ல விடுங்க.
அவன் இருப்பான் ஆப்போசிட்ல ஆள் இருக்கணும்ல அடிக்கிறதுக்கு.
ரித்தீஷ் இருக்காங்கன்னா ஏழு பாலுக்கு பதினொன்று எடுத்து.
உங்க மூஞ்சி தெரியணும்ல. ஓ எங்க வந்தா ஆ நீ கிளைண்ட்டுக்கு தெரிஞ்சு போயிருமா?
இந்தாங்க டாக்டர்.
போட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி மொத்தம் போட்டு ஒரு பெரட்டு.
கேப்டன் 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 அவுட்டு.
அவன்லாம் கேப்டன்
எனக்கு மட்டும் வேற லெவலில் இருந்துச்சுன்னா
ரித்தீஷ் தான் கேப்டன்.
இவங்க மசாலா ஆச்சி பாருங்க.
ஆடிதான்
கீழே கொட்டிடாத, கீழே விழுது, கீழே வருது, விழுது.
அவரு லேசா அது கீழே ஒலைய கொல்ல போறாங்க எல்லாரும் சேர்ந்து.
கொட்டிடாத.
இன்னைக்கு மட்டும் வேற
செம்ம ஐடியா.
இந்த மாதிரி இதை செஞ்சிட வேண்டியதுதான். ஓகே டாக்டர், போதும் டாக்டர். அதை பாரு,
நீ பாரு, வேடிக்கை பாரு.
வேடிக்கை பார்க்கக்கூடாது, எப்படி செய்யறாங்கன்னு பார்க்கணும்.
எது தவிர்த்து
அல்சல்ஸ்
இந்த இந்த மசாலா இருக்குல்ல எல்லாத்தையும்
தெளிக்கலாமா? மேல வேணாமா?
என்னத்துக்கு ஒண்ணு மாதிரி
ஃப்ரெஷ்ஷா இருக்கு.
தண்ணி தெளிக்கலாமான்னு கேட்குறாரு. பாசு லைட்டாக வயல வச்சு பாருங்க, உப்பு உப்பு இருக்கான்னு.
அவர் கை கழுவிட போறாரு.
ஆ சூப்பர்.
ம்
யாரியா
நான் ஊறுகாய் தொட்டுனுக்கிற மாதிரி இருக்கிறேன்.
புது பிளேயர் அவன்லாம், Impact player.
நல்லா இருக்கா?
தூக்கணுமா?
ம்.
டெக்கரேஷன் ஏய் வேணும்னா மசாலா போட்டுக்கலாம். சூப்பரா இருக்கு. யாரு போடா?
ஃபுல்லாக வைக்காதீங்க.
ஆ ரொம்ப ஃப்ரீஸ்லாம் போடாதீங்க.
யாரு சவுண்டு? அவனா?
ஆஹா வெளில இருக்கு
சவுண்டு மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பக்கத்தில்.
பண்றான் அபியூஸ் ஆடிட்டு கொண்டுமே பண்றான். கம்மிங்க கம்மிங்க.
நான் பிடிக்கிறது
கறி எடுத்து போட்டுறாதீங்க, அதனால தான் பிடிக்கல. அது அது நல்லா இந்த கறி.
என்ன பாலா எக்ஸ்பீரியன்ஸா? பாலா மேரா நாம் அப்துல் ரஹ்மான், மேரா நாம் அப்துல் ரஹ்மான்.
ம் அது கீழே போட மேலே அப்படிதான் சார்.
இதுக்கு அட்மிட் அனல் சின்னவா?
ஆ இப்போ எரியுதா? கொஞ்ச நேரம் ஒரு கால் மணி நேரம் எரிய விட்டாதான்.
ஓ சோறு தெரியல.
அப்படியே மேலே கூட வாங்கிங்க, என்ன பண்றது?
ஆ
செங்கல் கரெக்டாக வைங்க.
கரெக்டாக வச்சுங்க.
ஆன்சிங்
பார்த்தல கொத்துது பார்த்தல
எக்ஸாஸ்ட் ஃபேனு தான் வேலையை பார்க்குது கடைசியில். ஆ ஓடி
கொஞ்சம் முன்னாடி திரும்ப
பாலா
அவ்வளோதான்.
பாலா இருக்க பயமே. தீ
பயங்கரமா பண்ணி வச்சுக்கிறானுங்க.
கொஞ்சம் வெளில திரும்ப பஸ்.
கனல் தெறிக்குதே. போட்டுருவோமா கொட்டம்?
ஆட்டோ போட்டிங்க.
போடு போடுங்க விளையாடுங்க.
செம்மையா இருக்கு வீடியோ எடுங்க. ஐயால போடு, ஆட்டி விடுங்க, ஆட்டி விட்டு போடுங்க.
கழிச்சு போடுங்க. போடுங்க. அப்படிதான் அப்படிதான்.
அவ்வளோதான்.
ஓகேவா?
அதை லைட்டாக வாஷ் பண்ண தேவையில்லையா?
ரெடியா?
வாஷ் பண்ணணும்.
கீழே மெரிச்சிடாதீங்க, காலை கம்பி போட்டுருக்கேன்.
ஃபைனலாக ஓகே, அவ்வளோதான். நல்லா ஹீட் ஆகுதா?
கொஞ்சம் மேலே தூக்கி வைக்கணுமோ?
இல்லை இல்லை, தங்கத்தை எடுத்துட்டு வாங்க.
உங்க பொண்ணான கையில ஸ்டார்ட் பண்ணி விடுங்க தெய்வமே.
நீங்களே போடுங்க சார். இங்க ஆயில் யாராவது ஊத்திட போறாங்க, கொஞ்சம் பாத்துக்கோங்க.
ஓகே, ரெண்டு போதும் போதும். மூணு நடுவில் கரெக்டாக வச்சுருங்க. போதும் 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 போதும். ஃபஸ்ட்டு நம்ம பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
வகையில நின்று பாரு தெரியும்.
Admin sir
butter already உருகிருச்சுப்பா.
அப்படியே அந்த கவரோட வை.
பட்டர் தனியா வைங்க பாஸ். இது மாதிரி இன்னொரு கிண்ணம் வேணும் பாஸ். நம்ம தண்ணி மாதிரி கரைச்சி வச்சுக்கிறணும் பாஸ்.
இல்லை கவுத்து போட்டுரு. அப்படியே கவுத்து போட்டு
அதான் கிண்ணம்.
ஆஹா, பட்டர் ஒரு லாஸ்ட் அப்ளை பண்றது பாஸ். அந்த இருக்குல்ல மசாலா, அது நல்லா தண்ணி மாதிரி கரைச்சி வச்சு.
இந்த கவர் அப்படியே போட.
வச்சு தயிர் போடும்.
ஆ அதெல்லாம் இருக்கு அது. அதுக்கப்புறம் இது முல்தானி மெட்டி, அதுக்கப்புறம் இது கை வச்சு பாருங்க, கை வச்சு பாருங்க.
ரொம்ப கீழே கிடக்கு.
இதை இதை திருப்பி இங்கே கொண்டே வச்சிருவோம்.
என்ன இருக்குல்ல கடைசியாக இருக்குது. அவ்வளோதான். முக்கில் கொண்டு போய் வச்சுருங்க. சரி, அவ்வளோதான். ஆயில் மெதுவாக அப்படியே மெல்ல மெல்ல.
ஆ
கீழே வச்சிருப்பாங்க மஸ்டர்ட் ஆயில்.
வேக வேக எடுத்துக்கலாம் சார். அப்படியே நம்ம திருப்பி திருப்பி போய்க்கலாம்.
சொல்லுங்க.
இப்போ அதை திருப்பி போடுங்க. ப்ரஷ் அடிச்சிங்களா?
எடுத்து
திருப்புங்க ஐயா, இதை
எதை?
எல்லாத்தையும் இல்லை, ஒன்றும் தள்ளி விட்டனே மறுபடியும் வருது.
இதை திருப்புங்க. அவனை மட்டும் கொஞ்சம் திருப்பி பரத்தி பரத்தி விட்டு.
இது வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை இல்லை.
இங்க பாருங்க. ஆ
ஆ அங்கே கொண்டு வச்சிருங்க
பாரு எப்படி இது அது பொரியுது பாரு.
டேய், நீங்கெல்லாம் வார வாரம் பண்றீங்க.
சார் அவங்க வந்தாங்கன்னா ஆரம்பிச்சிட வேண்டியதான். போற போக்க பார்த்தா நானும் ஆரம்பிச்சிடும் போல.
ஜானு ஜானு,
ம்
வாசு.
நீங்கெல்லாம் வார வாரம் பண்றீங்க.
இதை திருப்பி விடலாமா பாருங்க.
ம் இதுவா
ஒன்றும் இல்லை, கேஸ்டிங் அதுக்கு வந்துடுங்க.
இல்லை சட்டி தான் மிச்சம் இருக்கு போல இருக்கு.
அடுப்பு? அதாவது கபாப்லேருந்தே கைவிட்டு தின் அப்படியே.
கையில் வச்சு பாருங்க பாசு.
சூப்பர்.
புரியல. ஆ ஓகே.
இது ரொம்ப நேரமா அப்படியே இருக்கு. அதனால மட்டும் ஓகே தானே?
ம்
கையில் விட்டார்.
அடங்க.
அப்படியே குழந்த மாதிரி தடவை பார்ப்போம். குழந்தைக்கு தடவுற மாதிரி தடவை பார்ப்போம்.
ம்
அவ்வளோதான். திருப்புங்க, எடுத்து வைங்க ஒன்று. ஓகே.
இது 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 இது
ஓ ஒவ்வொன்றா தடவிட்டு நீங்கள் அப்படியே கரெக்டாக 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 இது பண்ணுங்க.
இது இது
ஓகே ஓகே ஓகே. தூக்குங்க தூக்குங்க தூக்குங்க. திருப்புங்க திருப்புங்க.
சார் பேட்டு லோ லோவாயிடுச்சு.
போடு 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 போடு.
ஐயோ அனல் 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 அடிக்குது. இப்போ பயங்கர அனல் இருக்கு சார். அடுத்த முறை ஃபுல்லாக வச்சு விட்ருங்க சார் சிக்கன்.
ஓகே ரெண்டு தடவிட்டியா? பட்டரு லைட்டா போடு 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 போடு.
இது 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 இது
அனல் பயங்கரமா இருக்கு.
நீ போடு போடு அட்டை போடு.
வண்டலூர் ஒரு நிமிஷம் கூப்பிட்றேனே. புகையுது பாருங்க, புகையுது பாருங்க, கரியுது பாருங்க. டக்குன்னு எடுத்து இறக்க பார்ப்போம். ஐயோ கீழே ஊற்றாதையா, லைட்டாக மெல்லமா மெல்லமா மெல்லமாக தடவை, அவ்வளோதான்.
இல்லை இல்லை கீழே ஊற்றல. ஆ லெக்கெல்லாம் வச்சு விட்டுறலாமா சார்?
மொத்தமா அடுக்கு.
இல்லை இல்லை, இது இது எடுங்க, வெந்துருச்சு.
இது வச்சு
டாக்டர் வேகல டாக்டர்.
இல்லை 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 கொஞ்சம் இருக்கணும் பாஸ், கொஞ்சம் கொஞ்சம் இருக்கணும் பாஸ்.
வெந்துருச்சியா? வெந்துருச்சு, சொன்னா கேளுங்க.
ஆ இதில் ஒரு பட்டர் தடவையா?
வெந்துருச்சு, நல்லா வெந்துருச்சு. பட்டர் தடவை, பட்டர் தடவை.
இதில் பக்கத்தில் பக்கத்தில்.
ஏ லைட்டாக பட்டர் தடவை விடையா. ஆஹா, ஓ லைட்டாயா ஊத்தாதையா கீழே, அது எரிஞ்சிருயா.
ஓகே ஓகே ஓகே, நானும் ஃப்ரெஷர் தானே,
மெதுவா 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 லைட்டா.
இப்போதான் இன்டர்ன் பண்றேன்.
ஆ ஊத்துடா அப்படி. ஐயோ
யோ விடுங்க.
ஐயோ அதை விடுங்க, கொஞ்சம் ட்ரை ஆகட்டும் விடுங்க.
லெக்கு
பாஸ் இங்கே வரியா?
எடுங்க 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 எடுங்க. இப்ப சேலஞ்ச் என்னன்னா, இவ்வளோத்தையும் ஒரு ஆள் சாப்பிட போறாங்க.
லெக்கே காணுமே சார்.
எல்லாத்தையும் அப்படியே அடுக்குங்க, எல்லாத்தையும் அடுக்குங்க அப்படியே
எவ்வளோ பெரிய பீஸ் போறாங்க.
ஓகே நம்ம ஓகே ரெடி.
வரிசையா.
இருங்க. சூடா இருக்குயா?
போதுமா டாக்டர்? போதுமா?
நல்லா இருக்கா?
ம், நல்லா இருக்கு. இன்னைக்கு ஒரு
பஸ் இருங்க, அடுத்து போகலாம்.
சின்னதாக ஒன்று இருக்கு. ஓ ஃப்ரெஷ் தானே அதுவும்.
எல்லாம் ஒரே சைஸ் தான்.
ஓகே.
இல்ல, இன்னைக்கு ஒரு புடி.
யாரும் சொன்னாங்க
ஏ சின்னதா விடுறா, ஸ்பேஸா விட்டுறா.
பீஸா சின்ன சின்னதாக வெட்டியா? ஒரே ஒரு வெங்காயம் மட்டும்.
ம் ம்
அவ்வளோதான்.
பார்த்து பார்த்து இதாயிரம் பார்த்து.
இல்ல எரிஞ்சிச்சுல.
ஆடு ஆடு ஆடு.
பாலா.
யாரு?
நீங்க ஃபோன் பண்ணுங்க பாலா.
ஆஹா, உன் ஃபோன் இங்க இருக்கியா?
லெக் பீஸ் எடுங்க நீங்க.
எத்தனை வந்துட்டான் கேக்கியா?
ம்
கேக் கேஸ்னு வந்துட்டான் மேல.
ஓகே, அது மாதிரி சாப்பிடு.
ம் ம் ம்
ம், வேற லெவலு.
இன்னொரு கடி.
ம் இங்க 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 இங்க.
பண்றது பிரச்சனை இல்லை, இருந்தாலும் எடுத்து மறுபடியும் சேஃப்டி பண்ணணும்.
யா, அருமையான தந்தூரியா பார்பிக்யூ.
அருமையான பார்பிக்யூ.
சார் என்ன சார்?